ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆடிப்பெருக்கு அன்றைக்கி தங்கம் வெள்ளி வாங்கினா நிறைய பல மடங்கு பெருகி வரும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில் வந்து நான் கொலுசு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆடிப்பெருக்கு வருது அன்றைக்கி வாங்கிக்கோ அப்படின்னு அம்மா சொன்னதுனால நான் வந்து ஆடிப்பெருக்கு அன்றைக்கி ஜிஆர்டி ஜுவல்ஸ் போயிட்டு மூணு கொலுசு வாங்கியிருந்தேன். என்ன டிசைன்ஸுன்னு இப்போ பார்க்கலாம் பாருங்கள். ரொம்ப வந்து மெலிசாக தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ரெண்டே ரெண்டு சலங்கை முத்து தான் இருக்கும் இதில். நான் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு கா உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது ஒரு டிசைன். இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எடுத்திருந்தேன். இதில் கொஞ்சம் முத்து வந்து தள்ளி தள்ளி இருக்கும். இந்த மாதிரி இதில் வந்து ஒரே ஒரு முத்து தான் இருக்கும். இந்த கொலுசில் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி முத்து இருக்கும். நிறைய முத்து வேண்டாம், கொஞ்சம் சத்தம் மைல்டாக கேட்குற மாதிரி இந்த மாதிரி எடுத்திருந்தேன். இது வந்து புடவையிலலாம் மாட்டாது, துணியிலலாம் மாட்டாதுன்னு சொல்லி இந்த மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு இருக்க மாதிரி சாஃப்டாக இருக்குது இந்த சைடு ஃபுல்லாக. இந்த மாதிரி தான் வேணும்னு கேட்டிருந்தேன், அதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து இந்த மாதிரி கருப்பு கலரில் எனாமல் வச்சு இது திஷ்டிக்காக போடுற மாதிரி நான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டிசைன் பார்க்குறதுக்கு. இதில் வந்து ரோஸ் கலரும் இருந்தது, கருப்பு வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் எடுத்திருந்தேன். கருப்பு கயிறுலாம் கட்டினா நல்லது காலில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கருப்பு க இது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் சலங்கை நிறையா இருக்கும். ஸோ ஒரு சலங்கை சத்தம் இல்லைன்னா கொலுசே இல்லை இல்லைங்களா, அதனால தான் இதை எடுத்திருந்தேன். இதில் வந்து ரொம்ப ஒரே ஒரு சலங்கை இருக்க மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து ரொம்ப குறைவான சத்தத்தில் தான் இருக்கும். இதுவும் அப்படி தான் ஒரே ஒரு சலங்கை தான் இருக்குது. ஸோ இந்த மூணு டிசைனும் வந்து எடுத்திருந்தேன். பயங்கர கூட்டமாக இருந்துச்சு கடையில். அதில் இந்த மூணு கொலுசு தேடி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிடுச்சு எனக்கு. நீங்கள் என்ன ஜுவல்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம ஆடிப்பெருக்குக்கு வந்து நகை தங்கம் அப்படி தான் வாங்கணும்னு இல்லை. நம்ம வந்து மஞ்சள் குங்குமம், துணிமணி, அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான இதுன்னு சொன்னாங்க, வாங்கலான்னு. எப்போவும் அப்படி தான் வாங்குறது. இந்த தடவை கொலுசு வாங்குகிற பிளான் இருந்ததுனால ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போகலான்னு போய் வாங்கிட்டோம். இதுக்கு வந்து ஆடி ஆச்சரியம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்ருந்தாங்க. பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த கடாய் கொடுத்தாங்க.
சின்ன கடாய் தான், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கனமாக இருக்குது. இது கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து கிஃப்ட்டு கிடைக்கிது அப்படிங்கிறது அது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமாக தான் எல்லோரும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம கொலுசு எப்படியும் வாங்குகிறோம், அது இந்த நல்ல நாளில் வாங்கலாம், நம்மளுக்கும் நிறைய நகை பெருகட்டும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நான் இந்த இந்த கொலுசு தான் இப்போ நான் போட்டுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். இதை தான் போட்டுக்கலான்னு இருக்கேன். இது என் சிஸ்டருக்கு தான் வாங்கியிருந்தேன் இன்னொரு கொலுசு. நகையெல்லாம் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டாச்சு. இந்த கொலுசு போட்டு பார்த்தாச்சு, ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த டிசைன்.
கொலுசை போட்டோடனே நடந்து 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 பார்த்துட்ருக்கேன். ரொம்ப நாளாக இந்த கொலுசு போடணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். கொலுசே வாங்காமல் தான் இருந்தேன் ரொம்ப நாளாக, டைமே கிடைக்கல எனக்கு. இன்றைக்கி இந்த கொலுசு வாங்கி போட்டது, அதுவும் ஆடிப்பெருக்கு அன்றைக்கி வாங்கினது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.